அன்பிற்கினிய சொந்தங்களே, பொதுக்காலத்தினுடைய 11வது வாரம் புதன்கிழமை கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை கேட்போம். அந்த இறை வார்த்தை நம் ஒவ்வொருவருக்குமே நிறைவான வாழ்வு தர ஜெபிப்போம். வாசகத்தை முன்னெடுக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
முகமலர்ச்சியோடு கொடுப்பவரே கடவுளின் அன்புக்கு உரியவர். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 9, அருள்வசனங்கள் 6 முதல் 11 முடிய. சகோதரர் சகோதரிகளே, குறைவாக விதைப்பவர் குறைவாக அறுவடை செய்வார். நிறைவாக விதைப்பவர் நிறைவாக அறுவடை செய்வார். இதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருவரும் தம்முள் தீர்மானித்தபடியே கொடுக்கட்டும். மன வருத்தத்தோடோ கட்டாயத்தினாலோ கொடுக்க வேண்டாம். முகமலர்ச்சியோடு கொடுப்பவரே கடவுளின் அன்புக்கு உரியவர். கடவுள் உங்களை எல்லா நலன்களாலும் நிரப்ப வல்லவர். எந்த சூழ்நிலையிலும் எப்போதும் தேவையானதெல்லாம் உங்களுக்கு தருவார். அனைத்து நற்செயல்களையும் செய்வதற்கு தேவையானதெல்லாம் உங்களுக்கு மிகுதியாகவே தருவார். ஒருவர் ஏழைகளுக்கு வாரி வாரி வழங்கும்போது அவரது நீதி என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று மறைநூலில் எழுதியுள்ளது அல்லவா? விதைப்பவருக்கு விதையையும் உண்பதற்கு உணவையும் வழங்குபவர் விதைப்பதற்கு வேண்டிய விதைகளை வழங்கி அவை முளைத்து வளரச் செய்து அறச்செயல்களாகிய விளைச்சலை மிகுதியாக தருவார். நீங்கள் எல்லா வகையிலும் செல்வர்களாகி வள்ளன்மை மிகுந்தவர்களாய் விளங்குவீர்கள். இவ்வாறு எங்கள் பணி வழியாய் பலர் கடவுளுக்கு நன்றி செலுத்துவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 112. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர்.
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 ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். அவர்தம் கட்டளைகளில் அவர்கள் பெருமகிழ்வு அடைவர். அவர்களது வழிமரபு பூவுலகில் வலிமை மிக்கதாயிருக்கும். நேர்மையுள்ளோரின் தலைமுறை ஆசி பெறும்.
ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய நற்செய்தி பிரிவு 6 முதல் 6 வார்த்தைகளும் தொடர்ந்து 16 முதல் 18 வரை. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரை நோக்கி கூறியது: மக்கள் பார்க்க வேண்டுமென்று அவர்கள் முன் உங்கள் அறச்செயல்களை செய்யாதீர்கள். இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். இல்லை என்றால் உங்களது விண்ணக தந்தையிடமிருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது. நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டுமென்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வர். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்று விட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்களது வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாய் இருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்களது தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வெளிவேடக்காரரைப் போல் இருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டுமென இறைவேண்டல் செய்ய விரும்புகிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்று விட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள் அறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மேலும் நீங்கள் நோன்பு இருக்கும்போது வெளிவேடக்காரரைப் போல முகவாட்டமாய் இருக்க வேண்டாம். தாங்கள் நோன்பு இருப்பதை மக்கள் பார்க்க வேண்டுமென்றே அவர்கள் தங்களது முகங்களை விகாரப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்று விட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நோன்பிருக்கும் பொழுது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பிருப்பது மனிதருக்கு தெரியாது, மாறாக மறைவாயிருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
மறைவாய் உள்ள உங்களது தந்தைக்கு மட்டும் தெரியுமாறு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். எச்சரிக்கை என்று கூறுகின்ற வார்த்தையை நாம் பார்க்கின்றோம். முகமலர்ச்சியோடு கொடுப்பவரே கடவுளினுடைய அன்புக்கு பாத்தியவான்கள் என்று பவுலடிகளார் கூறுகின்றார். மன வருத்தத்தோடோ கட்டாயத்தினாலோ கொடுக்க வேண்டாம். முகமலர்ச்சியோடு கொடுப்பவரே கடவுளினுடைய அன்புக்கு உரியவர் என்று கூறுகின்ற வார்த்தைகளை நாம் பார்க்கின்றோம். அதனோடு கூட குறைவாக விதைத்தால் குறைவாக அறுப்பார்கள், நிறைவாக விதைத்தால் நிறைவாக அறுப்பார்கள். எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களது தீர்மானத்தின்படியே கொடுங்கள் என்று கூறுகின்ற வார்த்தைகளை நாம் இங்கு வாசிக்க பார்க்கின்றோம். ஏனென்றால் கைமாறு செய்பவர் கடவுள் ஒருவரே. அவரோ பலம் பல மடங்கு நிறைவாய் தர வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். யோபு வாழ்விலே நாம் இதைத்தான் பார்க்கின்றோம். எல்லாவற்றையும் இழந்தார். துணைவியார் கேட்டபோது கூட சொன்னார், அவரிடமிருந்து பெற்றுக்கொள்கின்றோமே, ஏன் நாம் அவருக்கு கொடுக்க இயலாதா என்று கேட்டு பார்க்க அழைக்கின்றார். நன்மையை பெறுகின்ற நாம் தீமையை பெற்றுக்கொள்ளக்கூடாதா என்று கேட்டு பார்த்த அந்த யோபுவினுடைய வாழ்விலே மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. எதையெல்லாம் அவர் இழந்தாரோ அதையெல்லாம் 7 மடங்காக திரும்ப பெற்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போலத்தான் மலாக்கியா நூலிலே 3ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்க பார்க்கின்றோம். நீங்கள் 10லே ஒரு பங்கு கொடுத்தால் நான் வானத்தினுடைய பல கனிகளை திறந்து நிரம்பி ததும்பி வழியும் அளவுக்கு கொடுக்கிறேனா இல்லையா என பாருங்கள் என்று சொல்லி சவால் விடுகின்றார் நம் ஆண்டவர். அன்பிற்கினியவர்களே, கைமாறு செய்பவர் ஆண்டவர் ஒருவரே. அவருக்கு அவருடைய அறப்பணிகளுக்கு நாம் தாராளமாக செய்ய விளைகின்ற பொழுது அவர் நிறைந்த கைமாறு தந்து நம்மை ஆசீர்வதிப்பார் என்கின்ற இந்த உண்மையை உணர்ந்து செயலாற்றிட வரம் வேண்டுவோம். இனிய நாளாகட்டும் இந்த நாள். ஆமென்.